சாம்பாரா முப்பது வருஷமா இதே தான் நீ ஓடிட்டு இருக்கே फोन அடிக்குது ஹலோ मामा பொண்ணு போட்டா வந்திருச்சு ஆமாப்ள பொண்ணு போட்டா வந்திருச்சு உங்க அக்காக்கு ரொம்ப சந்தோஷம் பட்டுக்கு பிடிச்சிருக்கமா அவணுக்கு தான் இன்ன கటికిப் புறமா மாப்ளயாச்சே பத்த இருக்கானா பக்கத்துல தான் இருக்கான் உங்க மருமாளண்ட பேசிங்க இந்தடா

அந்த பொண்ணு மச்சான் யாருன்னு தெரியல என் தங்கச்சி ரம்யாடா ரம்யாவாடா இது தேங்க் அது வந்து ரம்யா நேத்து இவன பாத்து கை ஆமா என்ன தெரியுமா சொன்னா மச்சான் அங்க பாரு பார்த்து ஒரு சூப்பர் கை காட்டுதுன்னு சொன்னான் அது

நமக்கு கல்யாணம் நடந்த நாள்ல இருந்து உங்க வீட்டு வாசப்படியத்தை நான் மிதிச்சிருக்கா இல்ல மிதிக்கிறாப்ல எனக்கு அவங்க மதியாரி கொடுத்துருக்காங்களா மதியாத தலைவாச மிதிக்காதுன்னு எங்க பாட்டி சொல்லி இருக்கு எனக்கு உங்களை பத்தி தெரியும் நான் என்ன உங்களை எங்க அம்மா வீட்டுக்கா கூப்பிட்டேன் நிச்சயதார்த்தம் துவா கூடியல ஒண்ணு வீட்லயா நீங்க மச்சா முறைக்கு வந்து நின்னா போதும் வெத்தலை பாக்க தட்டெல்லாம் எங்க தாய் மாமா மாத்திட்டு வரா யாரு அந்த ஜெமினி கணேசனா ஆமா அவரேதான் தாய்மாவது கிளம்புங்க ம் போங்க

வாஷிங் மிஷின் தானே கொஞ்சம் பொறுத்துக்குங்க ஆடி தள்ளுபடியில வாங்கி தரேன் காலி வேற என்ன வேணும் வர வர உனக்கு மறதி அதிகமாயி போச்சு சொல்லாமலே போய்கிட்டு இருக்க வர என்ன சொல்லிட்டு தானே போன எப்ப உன்னு சொல்லிட்டு போவியே ஓ அதுவா ஐ லவ் யூ பிளாக் கமல் ஐ லவ் யூ டூ டாலி உனக்காக எல்லா உனக்காக பேங்க்ங்க யாராவது பார்த்து பொறாம போட போறாங்க நீங்க வீட்டுக்கு போங்க போங்க அஞ்சு வயசு வரைக்கும் அம்மா கிட்ட பால் குடிச்சேன் அப்புறம் பெரியம்மா சின்னம்மா பக்கத்து விட்டு மோர் காரி எல்லார்ட்டையும் பால் குடிச்சேன் எப்ப எங்க அருமை அப்பா பாலுன்னு பேர் வச்சானோ அப்பலேந்து பால் பாத்திரத்தை கழுவுறதே பொழப்பா போச்சு கலிநெல்லு

திருடாதே பாப்பா திருடாதே திட்டம் போட்டு என்னடா காதல பாட்டு கேக்குற மிஷினை போட்டு குஷாலா குதிச்சு குச்சு வந்துட்டு இருக்க ரிபிட் ப்ளீஸ் ஆ ரிபிட் ஆ அமா சட்டையெல்லாம் புதுசா இருக்கு எவங்கிட்ட ஆட்டை போட்டது யாரை பாத்து என்ன வார்த்தை கேக்குற என் பொண்டாட்டி தெரியும்ல எங்க வேலை வாக்கலாம் தெரியும்ல மாசம் எவ்வளவு சம்பளம் தெரியும்ல ரொம்ப நாளா கேட்டுகிட்டு இருந்தேன் போன வாரமே கோவா குட்டு அங்க பச்சை பண்ணது ஆ வாங்கி கொடுத்து வாழ்க்கையும் கடத்துக்குது அந்த புள்ள அடுத்த மாசம் வாசி மிஸ் வாங்கி தரணும் சொல்லிருக்கா இன்னமேல துணி துவைக்கிற வேல மிச்சம் உனக்கு என்னப்பா கொடுத்து வச்சுவேன் என்ன பாரு ரோட்டோர பால் பாத்திர கழுவிட்டு இருக்கேன் யோ நீ ரோட்ல எழுதிட்டு இருக்க நான் வீட்டுல எழுதிட்டு இருக்கேன் அவ்வளவு அது வெளியே தெரியாது இல்ல சரி அதை விடு தெரியாம தான் கேக்குறேன் உனக்கு சூடு சொன்னா இல்லையா எதுக்கும் எதுக்கும் யாக்கு பொண்டாட்டி சம்பாதித்துல மூணு வேளை உட்காந்து கொட்டிக்கிறியா அதுக்கு யோ ஆணும் பண்ணு சரி சமைச்சுறாங்கல்ல சொத்துல பங்கு அதுக்கு எத்தனையோ வீட்டுல புருஷ வேலைக்கு போறேன் புண்டாட்டி உட்கார்ந்து சாப்பிடுற கேட்டா அவசோ இப்படின்னு சொல்றாங்க அது மாதிரி

வெற்றியோட முடிச்சிட்டு முடிச்சுட்டு வரட்டுமா வா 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 டேய் என்னடா பண்ணிட்டு இருக்கா தெரியல கடல இருக்கேன் ஓ இதுக்கு பேர்தே கல்ல போடுறதா ஆமா எத்தனை மணி நேரமா போட்டு ரெண்டு மணி நேரமா இருக்காரு ஐயோ வாய் வலிக்க போதா

யாருங்க நீங்க நான் யாருங்கறத அப்புறமா சொல்றேன்டா அவ சுமதி நாகடகர் மாதானே உங்களுக்கு எப்படி தெரியும் டேய் உன்னையும் தெரியும் அவளையும் தெரியும்டா ஆளு செய்யூரி சேதானம் நம்ம சும்மா கும்முண்டாயா இருக்க டேய் நீ ஆடிட்டு தங்க வேண்டும் டேய் ஒப்பே நாகடகரை கரெக்ட் பண்ணா நீ நாகடகரை மகளை கரெக்ட் பண்றியா அண்ணே எங்கப்பா உங்களுக்கு எப்படி தெரியும் டேய் நானும் உங்க அப்படி கிளாஸ்மென்ட்ரா என்னயா சொல்றீங்க கிளாஸ்மெண்டா அந்த கிளாஸ்மெண்ட் இல்லடா சிஎஸ் இந்த கிளாஸ்மெண்ட் டேய் இத மட்ட அப்பட்ட சொன்னேன்னு வெச்சுக்க சங்குல கத்தியே சுறி ஊதிர்வாங்க வேண்டானே friend தான சும்மா தான் பேசிட்டு இருந்தேன் டேய் என்ன பேசிக்கிட்டு பேய்னுங்களுக்குத் தெரியாதா 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு காலேஜை கட்ட அடிச்சிட்டு பார்க்ல சுத்துறீங்கன்னா சும்மா વાட சுத்துவியே அது கருப்பு கலரு ஊங்கையில உள்ளத அவ ஊริญிரா அவ கையில உள்ளத நீ ஊริญிர சும்மா வாடா ஊริญவியே உண்மையா சொல்லு லவ் தானே ஆமாண்ணே பாத்தியா அண்ணன் எப்படி கண்டுபிடிச்சோம்னு இந்த வயசுல லவ் பண்றது சகசம் தான்டா வாடா உட்கார உங்க அப்பன்ட்டி சொல்ல மாட்டே அந்த புள்ள அப்பன்ட்டி சொல்ல மாட்டே பாத்தியா பார்க்குள்ள எத்தனை பேர் இருக்காங்க இது புள்ள அண்ணன் கண்ட்ரோல் தே மாசம் மாசம் கரெக்டா சந்தா கட்டுறாங்க நீ உன் சந்தா வேடு ரெண்டாயிரம் ரூபாய் தானே இருக்கு பரவாயில்லடா குர்ரா ரெண்டாயிரம் சரி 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 இந்த பிள்ளைக்குதான் இந்த ரேட்டு வேற பிள்ளையோட வந்தா டபுள் ரேட்டு

காலையில ஒரு பேச்சுக்கு பேச்சுக்குலந்து கொடுத்துருவானே ஆகும் போல இருக்கு இவன ஆலைய காணுமே என் கடுத்தசி தகுதி கல்வியா பாக்கத்தே பாத்தி பல பலன் இருக்கு ஆனா பச கம்மியா இருக்கு